அரசியலமைப்பு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இது தொடர்பாக பிரதமர் நரேந்திர மோடி நாட்டு மக்களுக்கு கடிதம்லாம் எழுதியிருக்கிறாரு. அதுல பல்வேறு விஷயங்களை அவர் சுட்டி காட்டியிருக்கிறாரு. இப்படி அரசியலமைப்பு தினம் அப்படின்றது கொண்டாடப்பட தொடங்கியதே வந்து பிஜேபி ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு 2015ஆம் ஆண்டு முதல் தான் அப்படின்றத அவர் சுட்டி காட்டியிருக்கிறாரு.
சுதந்திர போராட்டத்தில் எந்தவித பங்கும் வகிக்காமல் அதற்கு துரோகம் செய்த ஒரு கூட்டம் வந்து நமக்கு அரசியலமைப்பு சட்டத்தை பெற்று பாராடு என்பதுதான் ஐரணின்னு சொல்லுவாங்க, நகைமுரண். தேசிய கொடியை கூட இவங்க ஏத்துக்கலங்கிறதுக்கு என்னன்னா, RSS தலைமையோட நாக்பூர்ல வந்து தேசிய கொடி வந்து 1990கள் வரை ஏற்றப்படவில்லை. 2 இளைஞர்கள் அங்க போய் அந்த கொடியை ஏத்தினோடனே அது பெரிய பிரச்சனையான பிறகு அந்த வழக்கு நடந்து கடைசியில தான் அவங்க தேசிய கொடியை இவர்கள் ஏற்றுவதற்கே கூட வந்து ஒரு பெரிய போராட்டம் தேவைப்பட்டிருக்கு. இப்ப இவர்கள் சுதந்திரத்தையும் சமத்துவத்தையும் அரசியலமைப்பு சட்டத்தையும் பேசுவது என்பது வந்து கேலிக்குரியது.
அன்னைக்கு தான் நான் உணர்ந்தேன், வேதத்தை நம்ம காப்பாத்தினா வேதம் நம்மளை காப்பாத்தும் அப்படிங்கிற அந்த வார்த்தையை சத்தியமாக நான்
நீதிபதி ஒருத்தர் சொன்னார்ல, வேதம் படித்தவனை வேதம் காப்பாற்றும் அப்படின்னு சொல்லி, வேதம் காப்பாத்தலன்னு சொல்லி அவர் கோச்சுக்கிறாரு. இப்ப இருக்கிற சட்டத்தை யார் ஒரு நீதிபதியே பேசுறாரு. அப்ப நீங்க எவ்வளவு மோசமான ஒரு சூழல் இருக்கும். நீதித்துறையில இருக்கிற ஒரு நீதிபதி என்னன்னா ஒரு முக்கியமான தீர்ப்பு வாங்க போறாரு அயோத்தியாவில. அந்த பிரச்சனை வந்து தீர்ப்புக்கு சம்பந்தம் இல்லாம வந்து ஒரு தீர்ப்பை வழங்குறாரு. அந்த தீர்ப்பை வழங்குறதுக்கு முன்னாடி நான் கடவுள் முன்னாடி போய் பிரார்த்தித்தேங்கிறாரு. அப்ப என்ன மாதிரி தீர்ப்பு? அப்ப நீதித்துறை இவ்வளவு கெட்டு போய் கிடக்கு. நம்ம சொன்ன இந்த சவர்கர் வந்து எங்க இருக்காரு தெரியுமா? அதே பாராளுமன்றத்தில் ரிஜெக்ட் பண்ணோம், இது மனுஸ்மிருதி சம்பந்த தொடர்பான எதுவும் இல்லைன்னு சொன்ன சாவர்கர் வந்து இன்னைக்கு பாராளுமன்றத்தில் பெரிய படத்தை வந்து திறந்து வைத்து வந்து கும்பிட்டு நிற்பவர் மோடி. அவருக்கு எந்த அருகதையும் இல்லை அரசியலமைப்பு சட்டத்தை பேசுறதுக்கு. இதான் இன்னைக்கு இருக்கிற ரொம்ப டேஞ்சர் சுச்சுவேஷன்.
இது போன்ற சூடான அரசியல் செய்திகள் தொடங்கி உங்க பகுதியில் நடக்கக்கூடிய சிறிய நிகழ்வுகள் தொடர்பான செய்திகள் வரை தெரிந்து கொள்வதற்காக Way2News ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. இந்த ஆப்போட லிங்க் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கப்பட்டிருக்கு. வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் விஜயசங்கர் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
அரசியலமைப்பு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இது தொடர்பாக பிரதமர் நரேந்திர மோடி நாட்டு மக்களுக்கு கடிதம்லாம் எழுதியிருக்கிறாரு. அதுல பல்வேறு விஷயங்களை அவர் சுட்டி காட்டியிருக்கிறாரு. இப்படி அரசியலமைப்பு தினம் அப்படின்றது கொண்டாடப்பட தொடங்கியதே வந்து பிஜேபி ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு 2015ஆம் ஆண்டு முதல் தான் அப்படின்றத அவர் சுட்டி காட்டியிருக்கிறாரு. அரசியலமைப்பினுடைய முக்கியத்துவத்தை பத்தி பேசியிருக்கிறாரு. அரசியலமைப்பு அப்படின்றது தான் இந்த நாட்டை வழிநடத்தி கொண்டிருக்கிறது. இந்த அரசியலமைப்பை பாதுகாக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு அப்படின்றத விளக்கக்கூடிய வகையில பல்வேறு விஷயங்களை சுட்டி காட்டி பேசியிருக்கிறாரு. இன்னொரு புறத்துல பாஜக அரசியலமைப்பிற்கு எதிராக தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது, RSS வழிகாட்டுதலின் அடிப்படையில்ன்ற ஒரு குற்றச்சாட்டு ஸ்ட்ராங்கா எதிர்கட்சிகளால் முன்வைக்கப்பட்டு வருது. இன்னொரு புறம் நாங்க தான் அரசியலமைப்பினுடைய பாதுகாவலர்கள் அப்படின்னு பிஜேபி சொல்லிட்டு இருக்காங்க. இதுல எங்க இருந்து இந்த கேள்வியை நான் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன்னா, அரசியலமைப்பு, இந்தியாவினுடைய அரசியலமைப்பு தொடர்பாக அது தயாரிக்கப்பட்ட காலம் தொடங்கி அரசியலமைப்பு உருவாக்கப்பட்டதற்கு பிறகு வரை RSS அந்த அரசியலமைப்பை எப்படியாக பார்த்து கொண்டிருந்தது, எப்படியாக அதை பார்த்தது?
இந்த 299 பேரும் 3 வருடங்கள் சுமார் 165 நாட்கள் வந்து உட்கார்ந்து பேசி ஒரு டிராஃப்ட் கான்ஸ்டிடியூஷன் வந்து தயாரிக்கிறாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிராஃப்ட் வந்து ரெடி ஆகுது. பல நாள் விவாதம், ஒவ்வொரு அரசியலமைப்பு சட்ட பிரிவை பற்றி பல நாள் விவாதம் நடக்குது. அந்த விவாதத்துக்கு பிறகு உருவான ஒரு டிராஃப்ட், அதை வந்து 114 நாள் உருவாயிருக்காங்க. இதுல இப்படி கஷ்டப்பட்டு உருவாக்கின ஒரு டிராஃப்ட் தான் நம்ம வந்து அரசியலமைப்பு சட்டம் சொல்றோம். அதுதான் வந்து நிறைவேறுது. இப்போ நவம்பர் 26 இன்னைக்கு வந்து அதுதான் அரசியலமைப்பு சட்ட தினம் என்று கொண்டாடுறதா அவங்க சொல்றாங்க. அன்னைக்குதான் முதல் முறையாக சைன் பண்ணி நிறைவேறுது. அதுக்கப்புறம் வந்து அமுலுக்கு வர்றது 1950, அப்பதான் வந்து குடியரசு ஆகுது. அப்போ இதுல முக்கியமானது என்னன்னா, அரசியலமைப்பு சட்டம் என்பது ஒரு 200-300 பேர் உட்கார்ந்து சும்மா பேசி உருவாக்கணும் ஒரு டாக்குமெண்டா அப்படிங்கிறது கிடையாது. அதுக்கு பின்னாடி இருந்தா இந்திய மக்கள் வந்து இந்த போராட்டத்தில் வந்து கலந்து கொள்ள வேண்டும். இந்த சுதந்திர போராட்டத்துல வந்து நம்ம இந்திய மக்களுக்கு வந்து பல எதிர்பார்ப்புகளோட கலந்துக்கிறாங்க. அந்த எதிர்பார்ப்புகளை வந்து எப்படி பார்க்கணும்னா, விவசாயிகளுக்கு தொழிலாளருக்கு உரிமைகள் வேண்டும், பேச்சுரிமை வேண்டும், சுதந்திரம், இப்படி பல உரிமைகளுக்கான போராட்டத்தில இருந்தா இதோட டிராப்டே தயாராகுது. விடுதலை போராட்டம் என்பதில் எந்தவித பங்கும் ஏற்காத ஒரு கட்சி தான் இந்த பிஜேபி, RSS, Hindu Mahasabha இவர்கள்லாம் இருக்காங்க. இவர்கள் வந்து இதை பற்றி என்ன நினைக்கிறார்கள்? அவர்களுடைய இவர் இப்ப மோடி சொல்வது போல பிஜேபி தான் கொண்டாடுகிறதுனா, பிஜேபியோட மூதாதையர்கள் இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்ணாங்க?
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
பிரிட்டிஷ் ஆட்சியோடு ஒத்துழைத்த, அதாவது சவர்கர் பீரியட்ல பிரிட்டிஷ் ராணுவத்துக்கே வந்து ஆள் சேர்க்கிறார் இந்துக்களை. அப்படிப்பட்ட சாவர்கரும் கோல்வால்கர் இவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, கோல்வால்கரோட ஸ்டேட்மெண்ட் தான் ரொம்ப முக்கியம். அவர் என்ன சொல்றாருன்னா, வேதங்களுக்கு பிறகு இந்த நம்முடைய இந்து நாட்டில், இப்படி கவனிங்க, இந்து நாட்டில் மிகவும் வழிபாட்டுக்குரியது மனுஸ்மிருதி. அது வந்து நம்முடைய கலாச்சாரத்துக்கும் பழக்க வழக்கங்களுக்கும் சிந்தனைக்கும் நடைமுறைக்கும் எல்லாமே அடிப்படையாக இருப்பது மனுஸ்மிருதி. ஆனா இந்த மனுஸ்மிருதி வந்து இந்த அரசியலமைப்பு சட்டத்தில் இடம்பெறவில்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் this book for century, இந்த புத்தகம் மனுஸ்மிருதி என்ற சொல் புத்தகம் தான் நம்முடைய நாட்டின் ஸ்பிரிச்சுவல் அண்ட் டிவைன், ஆன்மீக வரலாற்றை வந்து டிஃபைன் பண்ணுது, அதான் வரையறுக்குது. இன்னைக்கும் கோடிக்கணக்கான இந்துக்கள் ஃபாலோ பண்றது வந்து பின்பற்றுறது மனுஸ்மிருதி.
மனுஸ்மிருதி தான் இந்து லா, இந்து சட்டம், இதுதான் அடிப்படை. இதுக்கு எதிரானதுதான் அரசியலமைப்பு சட்டம் என்று எப்படி இவ்வளவு பேர் போராடி இவ்வளவு மக்கள் கூடி தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் கூடி உருவாக்கியதை வந்து ஏதோ ஒரு காலத்துல ஆற்றங்கரையில் உட்கார்ந்து கொண்டு வேதங்களை வேத மந்திரங்களை உச்சரித்துக் கொண்டு அவர்கள் உருவாக்கிய அந்த காலத்து ஒரு மனுஸ்மிருதி வந்து அதுவா இல்லை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் உருவாக்கிய மக்களின் போராட்டங்களால் விளைந்த அரசியலமைப்பு சட்டம் எதுங்கிறதா கேள்வி. அப்புறம் இவரு நம்ம சாவர்கர் வந்து இன்னும் மேலும் என்ன சொல்றாருன்னா, ஆர்கனைசர்ல வந்து எழுதுறாரு. ஆர்கனைசர்ல என்ன எழுதுறாரு, நவம்பர் 30, நவம்பர் 26 இந்த சட்டம் நிறைவேறுது, அரசியலமைப்பு சட்டம். நவம்பர் 30 அவர் எழுதுறதுன்னா, இந்த புதிய அரசியலமைப்பு சட்டத்தில் கான்ஸ்டியூஷன் ஆஃப் பாரத் முக்கியமா ரொம்ப மோசமான விஷயம் என்றால் அதில் பாரதிய என்பது என்று எதுவுமே இல்லை, பாரதியம்னு அவங்க சொல்றது எதுவுமே இல்லைங்கிறாரு. இதுல வந்து பாரதிய அத பழங்காலத்து பாரதியத்தில் இருந்த அரசியலமைப்பு சட்ட விதிகள் இருந்துதான் முன்னாடி அப்படிங்கிறாரு. அப்ப இருந்த நிறுவனங்கள், அதாவது பழங்காலத்துல பண்டை காலத்துல இந்துக்களின் அந்த சாம்ராஜ்யத்தில் இருந்த சட்டங்கள், நிறுவனங்கள், அது அங்கு பயன்படுத்தப்பட்ட சொற்கள், இது எது பெயர்கள் எதுவுமே இந்த அரசியலமைப்பு சட்டத்தில் இல்லைன்னு சாவர்கர் வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷன் பத்தி ஆர்கனைசர்ல அவங்க பத்திரிகை எழுதுறாரு. அதே மாதிரி மனுஸ்மிருதியில் இருந்த உலகம் முழுவதும் இந்த மனுஸ்மிருதியை வந்து பாராட்டுது. உடனே வந்து எல்லாருமே அதுக்கு வந்து உலகம் முழுவதும் வந்து எல்லாருக்கும் அடிபணிந்து நடக்கிறார்கள் மனுஸ்மிருதி. பட் நம்மளுடைய அரசியல் பண்டிட்டுகள், அரசியல் பண்டிட்டுகள் இதெல்லாம் ஒன்றுமே அவர்களுக்கு ஒன்றும் தேவையில்லை.
அவர்கள் தூக்கி பிடிக்கக்கூடிய மனுஸ்மிருதி எந்த வகையில நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்திற்கு நேர் எதிராக இருக்கிறது, அதை எப்படி புரிந்து கொள்வது?
சுதந்திரமான செக்யுலர் மதச்சார்பற்ற சோசியலிச அப்படிங்கிறது தான் அது எல்லாமே. இதுக்கு நேர் எதிரானது தான் மனுஸ்மிருதி சொல்றது. நம்ம அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படை வந்து justice, economic, political and social justice, அதாவது அரசியல், பொருளாதார, சமூக ஈக்குவாலிட்டி, சமத்துவம் தான் நமது அடிப்படை கொள்கைன்னு சொல்லியிருக்கு பிரியாம்பிள்ல. ஆனா அதுக்கு நேர்மாறானது வந்து இந்த 4 வர்ணங்களை படைத்தவன் வந்து மனுஸ்மிருதி சொல்ற அந்த 4 வர்ணங்கள் அந்த ஏற்றத்தாழ்வுகளை நியாயப்படுத்தும் ஒரு புத்தகத்தையும் இதையும் கம்பேர் பண்ணும்போது இவர்கள் எப்படி காட்டுமிராண்டி காலத்திலே இருக்கிறார்கள் அப்படிங்கிறத தெரிய வருது. பார்பேரியன்ஸ் 1992ல பாபரி மசீத் வருதுல்ல, மசூதி இடிக்கிறாங்கல்ல, இன்னைக்கு கூட மோடி அதை சொல்றாருல, என்ன சொல்றாருன்னா மெக்காலேயின் காலத்தை நம்ம அடிமை ஆயிட்டோம், நம்ம மறுபடியும் மனுஸ்மிருதி காலத்துக்கு போகணும்னு இன்னைக்கு பேசுறாரு அவர். அப்போ இப்போ 1992ல பாபர் மசூதி இடிப்புக்கு பிறகு ஒரு கூட்டம் பிரஸ் கான்ஃபரன்ஸ் நடத்துறாங்க. 2 பேர், முக்தானந்த், சுவாமி முக்தானந்த், வாம்தியோ மகாராஜ். இவங்க யாரு தெரியுமா?
பாபரி மஸ்ஜித் ராம் ஜென்ம மூவ்மெண்ட்ல இருந்த அந்த இயக்கத்தில் இருந்த இரண்டு முக்கியஸ்தர்கள் பண்றாங்க. அப்ப புரியுது இல்ல, பாபர் மசூதி இடிப்பும் இதெல்லாமே சம்மந்தப்படுத்துறாங்க அவங்க. அந்த நேரத்துல அவங்க ரெண்டு பேரும் பிரஸ் கான்ஃபரன்ஸ் சொல்றாங்க, அந்த முக்தானந்தும் மகாராஜும். இது வந்து ஜனவரி 1993 இந்தியா டுடேல வந்திருக்க செய்தி இது. இந்த கான்ஸ்டிடியூஷன் is anti Hindu, அதாவது இது வந்து இந்துக்களுக்கு எதிரான கான்ஸ்டிடியூஷன் அண்ட் இது நிராகரிக்கப்பட வேண்டும். இது எப்படி 1992-93 அந்த பீரியட்ல சாதுக்கள் எல்லாரும் வந்து சட்டத்துக்கு மேலானவர்கள். எப்படி சாதுக்கள், அதாவது நம்ம எல்லாம் கஷ்டப்பட்டு உருவாக்கிய சட்டங்கள், நவீன காலத்தில் உருவாக்கப்பட்ட சட்டங்களுக்கும் மேலானவர்கள் சாதுக்கள். யார் சாதுக்கள்? இந்த ஜடாமுடி வளர்த்துக்கிட்டு ஏதோ ஒரு காட்டுல போய் தவம் பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி அந்த காலத்திலேயே வந்து இத தியாகங்கள் நடத்தி கொண்ட சாதுக்கள் வந்து இந்த புதிதாக உருவாக்கப்பட்ட நவீன கால சட்டங்களுக்கு எதிரானவன் சொல்றது எப்படிப்பட்ட ஆளா இருக்கும்? இவங்க ரெண்டு பேரும் இன்னொன்னு சொன்னாங்கன்னா, இவங்க ஓப்பனாவே ராம் மந்திர் வஹீம் பனாயக், அதாவது நாங்கள் இங்குதான் கட்டுவோம் என்று சொன்னவர்கள். அதுல வந்து இந்தியாவில் இருக்கும் குடியுரிமை சம்பந்தப்பட்ட சட்டங்களை எதுவுமே நாங்க மதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாருமே ஈக்குவல், சட்டத்தின் முன் எல்லாரும் சமம் என்பதை இவர்கள் நாங்கள் ஏற்க மாட்டோம் என்று சொல்பவர்கள் தான் இன்னைக்கு நமக்கு வந்து அரசியலமைப்பு சட்டத்தை பற்றி சொல்லித் தராங்க. இதை பத்தி ஏஜி நூரானி RSS என்ற புத்தகத்தில் எழுதுகிறார். RSS இந்தியாவிற்கு ஒரு அபாயம் என்று நான் மொழிபெயர்த்த புத்தகத்தில் தெளிவா இருக்கு. இது எப்ப நடக்குது? இது அரசியலமைப்பு சட்டம் வந்து ஒரு 49 50 வருஷத்துக்கு பிறகு, 40 வருஷத்துக்கு பிறகு இப்படி ஓப்பனாவே வந்து பேசுறாங்கன்னா இது காட்டுமிராண்டித்தன, பார்பேரியன்ஸ் தானே அவங்க எல்லாம். அந்த காலகட்டத்துக்கு இவர்கள் சொல்லும் மேல் ஜாதி இந்துக்களோ எந்த முன்னேறிய இந்துக்களோ இந்த காலகட்டத்துக்கு போக தயாராக இருப்பார்களான்னு தான் கேட்கிறேன் நான். எங்களுக்கு சட்டம் எதுவும் தேவையில்லை, சாதுக்கள் சொல்றதுபடி கேட்கிறேன். நீங்க வந்து ஒரு இங்க நீதிபதி ஒருத்தர் சொன்னார்ல, வேதம் படித்தவனை வேதம் காப்பாற்றும் அப்படின்னு சொல்லி, வேதம் காப்பாத்தலன்னு சொல்லி அவர் கோச்சுக்கிறாரு. இப்ப இருக்கிற சட்டத்தை யார் ஒரு நீதிபதியே பேசுறாரு. அப்ப நீங்க எவ்வளவு மோசமான ஒரு சூழல் இருக்கும். நீதித்துறையில இருக்கிற ஒரு நீதிபதி என்னன்னா ஒரு முக்கியமான தீர்ப்பு வாங்க போறாரு அயோத்தியாவில. அந்த பிரச்சனை வந்து தீர்ப்புக்கு சம்பந்தம் இல்லாம வந்து ஒரு தீர்ப்பை வழங்குறாரு. அந்த தீர்ப்பை வழங்குறதுக்கு முன்னாடி நான் கடவுள் முன்னாடி போய் பிரார்த்தித்தேங்கிறாரு. அப்ப என்ன மாதிரி தீர்ப்பு? அப்ப நீதித்துறை இவ்வளவு கெட்டு போய் கிடக்கு. அப்படிப்பட்ட சூழல்ல தான் நீங்க அரசாங்கம் என்பது எக்ஸிகியூட்டிவ், அரசாங்க நிர்வாகம், இப்ப இருக்கிற கவர்மெண்ட், பார்லிமெண்ட்லயும் மெஜாரிட்டி. நீங்க எப்ப பார்த்தாலும் ராம் ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போடுறீங்க உள்ளுக்குள்ள. அது இது என்னன்னா இது வந்து கேலி கூத்தாகுது. நம்ம சொன்ன இந்த சவர்கர் வந்து எங்க இருக்காரு தெரியுமா? அதே பாராளுமன்றத்தில் ரிஜெக்ட் பண்ணோம், இது மனுஸ்மிருதி சம்பந்த தொடர்பான எதுவும் இல்லைன்னு சொன்ன சாவர்கர் வந்து இன்னைக்கு பாராளுமன்றத்தில் பெரிய படத்தை வந்து திறந்து வைத்து வந்து கும்பிட்டு நிற்பவர் மோடி. அவருக்கு எந்த அருகதையும் இல்லை அரசியலமைப்பு சட்டத்தை பேசுறதுக்கு. இதான் இன்னைக்கு இருக்கிற ரொம்ப டேஞ்சர் சுச்சுவேஷன். அதுக்கு பிறகு இந்தியாவில் வேற எந்த அரசும் செய்யாத ஒரு விஷயத்த முதல் முதல்ல வாஜ்பாய் சொல்றாரு, பண்றாரு. என்ன பண்றாரு?
கான்ஸ்டிடியூஷனை வந்து ரிவ்யூ பண்ணணும். இது வரைக்கும் யாருமே பண்ணல. கான்ஸ்டிடியூஷன் உருவாக்கும் போதே அமெண்ட்மெண்ட் பவர் ஆர்டிகல் 368 இருக்கு. அமெண்ட்மெண்ட் திருத்தங்கள், ஏதாவது ஒரு கான்ஸ்டிடியூஷன் வந்து காலகாலத்துக்கும் இருக்க முடியாது. அதனால கான்ஸ்டிடியூஷன் is a living டாக்குமெண்ட்மாக அந்தந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றங்களை மக்களின் தேவைக்கு தகுந்த மாதிரி உருவாக்குதான் கான்ஸ்டிடியூஷன் என்பது ஆர்டிகல் 368 தான் சொல்லுது. என்னன்னா அமெண்ட்மெண்ட்டுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு, அது திருத்தங்கள். ஆனா கான்ஸ்டிடியூஷனை மாத்துவான்னு சொல்றதுக்கு, ரிவ்யூ பண்றதுக்கு முதன் முதலாக கமிஷன் அமைத்தவர் வாஜ்பாய். நல்லவர் வல்லவர் சொல்லப்படும் வாஜ்பாய் காலத்துலதான் MN Venkatachaliah commission வருது. அந்த கமிஷன் வந்து அந்த ரிப்போர்ட் வந்து வந்துருச்சு. ஆனா அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இவர் தோத்துடுறாரு எலெக்ஷன்ல. அதற்கு பிறகு இப்ப வந்து இவர் நம்ம கோவிந்த் அவர் தலைமையில ஒரு கமிஷன் போடுறாங்க. இது வரைக்கும் யாருமே செய்ய துணியாது. நம்ம வந்து 135 திருத்தங்கள் இது வரைக்கும் செய்திருக்கோம். கான்ஸ்டிடியூஷனை வளப்படுத்தி கொண்டே இருக்கிறோம் நம்ம திரும்ப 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 அதுல இருக்க பல விஷயங்கள். ஆனா இன்னைக்கு வந்து நீங்க அதை எல்லாமே மாற்றியமைப்பதற்கான ஒரு கூட்டம் தான் இன்னைக்கு வந்து ஒரு வேஷம் போடுறாங்கன்னு நான் சொல்லுவேன். நீங்க வந்து கோல்வால்கர் என்ன சொன்னீங்க, எதுக்கு எடுத்தாலும் சாவர்கரை பத்தி நீ சொல்றாருல, மோடி சொல்றாருல, சாவர்கர் வீர புருஷன். இங்க இருக்க தமிழ்நாட்டுல கூட பல பேர் அவர் வீரர்னு தமிழிசை சவுந்தரராஜன் சொல்றாங்கல்ல. சாவர்கர் இந்த அரசியலமைப்பு சட்டத்தை பற்றி சொன்ன கருத்துக்களை நீங்கள் ஏற்கிறீர்களா இல்லையா? அதை நாங்க ஏற்கனவே நிராகரிக்க தயாரா? அப்படி நீங்க நிராகரித்த பிறகு நீங்க வந்து அரசியலமைப்பு சின்னத்தை சட்டத்தை வந்து கொண்டாடுவதற்கான தகுதி உங்களுக்கு வரும். நீங்க சாவர்கரையும் குருஜியும் நீங்க வந்து நிராகரிக்காம இந்த சுதந்திர போராட்டத்தில எந்தவித பங்கும் வகிக்காமல் அதற்கு துரோகம் செய்த ஒரு கூட்டம் வந்து நமக்கு அரசியலமைப்பு சட்டத்தை பெற்று பாடம் இருப்பதுதான் ஐரணின்னு சொல்லுவாங்க, நகைமுரண். இது வந்து ரொம்ப கொடுமை இந்தியாவில. இதான் இன்னைக்கு போன எலெக்ஷன்ல மட்டும் தோத்துருந்தாங்கன்னா இவங்களோட திட்டம் என்ன? ஒரு இடத்துல வந்து ஒரு செய்தி வந்திருக்கு, அதாவது மொழிவாரி மாநிலங்கள், மொழிவாரி மாநிலங்களும் மொழிகளுக்கு சமத்துவம் அளிக்கப்படும் ஒரு ஒரு அருமையான விஷயம். அதுக்கான பெரிய போராட்டம் நடந்திருக்கு. ஆனா அந்த மொழிவாரி மாநிலங்களை அழித்து விட்டு சிறு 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 மாநிலங்களாக தான் இவங்களோட திட்டமே, பாரத RSS ஓட திட்டம். RSS எங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்றது வந்து இது கிடையவே கிடையாது. அவர்களுக்குள்ள உள்ள ஒரு சின்ன முரண்லாம் இருந்தாலும் கூட RSS இவர்களை பயன்படுத்துகிறது. இப்ப பிஜேபி அரசியல் அதிகாரத்துக்கு வருவதற்கு RSS பயன்படுத்திக் கொள்கிறது. பிஜேபி வந்து அதே மாதிரி RSS வந்து அரசியல் அதிகாரத்தை வந்து வச்சிருக்கிற வரைக்கும் பிஜேபி சப்போர்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி பிஜேபிக்கு தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு RSS தேவையா இருக்கிறது. இரண்டும் இரட்டை பிறவிகள் தான், இரட்டை குழல் துப்பாக்கி தான் இந்தியாவில். இதுல அரசியலமைப்பு சட்டத்துக்கு இவங்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை.
சரி
இதை பற்றி பேசும் அருகதை இல்லாதவர்கள் தான் அப்படிதான் நான் சொல்லுவேன்.
சரி சரி, இன்னைக்கு மோடி அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய கடிதத்துல ஒரு விஷயத்த சொல்றாரு. என்ன அப்படின்னா, கான்ஸ்டிடியூஷன் நடைமுறைக்கு வந்த இந்த நாளை கொண்டாடக்கூடிய வகையில இளம் வாக்காளர்களை ஊக்குவிக்கக்கூடிய வகையில் கல்லூரிகளிலும் பள்ளிகளிலும் புதிய வாக்காளர்களை கொண்டாடக்கூடிய வகையில நிகழ்வுகள் நடத்தணுன்றாரு. இன்னொரு புறத்துல இன்னைக்கு SIR நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றது. கடுமையான எதிர்ப்பு வந்து மக்கள் மத்தியில இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கு. இந்த முரண்பாட்டை நீங்க எப்படி பார்க்கறீங்க?
வரலாற்றை மறைப்பதும் திரித்து எழுதும் என்பது ரொம்ப நாளாவே ஒரு 20-25 வருஷமா நடந்துட்டு இருக்கு இன்னைக்கு. அப்ப அந்த நேரத்துல வந்து இவர்கள் இளைஞருக்கு பயிற்சி கொடுக்கும் போது யாரை எல்லாம் கூப்பிடணும்னு நான் சொல்றேன். நீங்க யாரை கூப்பிடணும்னா இந்த அரசியலமைப்பு சட்டத்தை பற்றி மிகவும் எப்படி உருவானது அப்படி இந்த வரலாறு தெரிந்தவர்களை வைத்து பேச வேண்டும். நான் கூட ஒரு கல்லூரியை பேசியிருக்கேன். அப்போ ஸ்பிரிட் ஆஃப் the constitution, அதாவது லெட்டர் ஆஃப் the constitution, அதாவது வார்த்தைகள் மட்டும் கிடையாது, அதற்கு பின்னால் ஒரு உணர்வு இருக்கு. அந்த அரசியலமைப்பு சட்டத்தின் உணர்வின் அடிப்படை உணர்வு வந்து ஈக்குவாலிட்டி தான். இதை நீங்கள் சொல்லிக் கொடுப்பீங்களா அப்படிங்கிற கேள்வி. இந்த SIRல வந்து பாத்தீங்கன்னா பல பிரச்சனைகள்ல வந்து சிறுபான்மையினர் நீக்கப்படுகிறார்கள் என்ற மாதிரி பல ஓட்டுரிமை வாக்குரிமை என்பதே அடிப்படையில் மறுக்கப்படுகிறது என்பது இந்த ஜனநாயகத்தின் அடிப்படையை சீர்குலைக்கும் வேலையை செய்பவர்கள் வந்து இந்த மாணவர்கள் எடுத்து போய் இதை எப்படி சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க அப்படிங்கிறத எனக்கு கேள்வி. அதனால நீங்க யாரை அழைக்க வேண்டும்? அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கும் பிரச்சனைகள், அரசியலமைப்பு சட்டம் எப்படி உருவானது, அதற்கு பின்னால் இருக்கும் உணர்வு, இதை பற்றி தெரிந்தவர்களை பேசக்கூடியவர்களா, இல்லை இதை நாங்கள் வந்து அந்த காலத்தில் நிராகரித்தோம் அதையெல்லாம் பேசுவீங்களான்னா உங்களால பேச முடியாது இன்னைக்கு. ஏன்னா நீங்க வேஷம் போடுறீங்க.
இப்போ இந்த அரசியலமைப்பு சட்டத்தின் காரணமாகத்தான் ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தில் பிறந்த நான் கடந்த 24 ஆண்டுகளாக ஒரு கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட்ல நான் உட்கார்ந்துருக்கேன். அதற்கு காரணம் வந்து இந்த அரசியலமைப்பு சட்டம் தான் அப்படின்னு அவர் சொல்றாரு. RSS அவர் குறிப்பிடக்கூடியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரிசர்வேஷனை பத்தி பேசுறாரு. அதை நம்மளால புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனா RSS பொறுத்த வரைக்கும் கான்ஸ்டிடியூஷன் கேரண்டி செஞ்சிருக்கக்கூடிய ரிசர்வேஷனை இன்ன வரைக்கும் எப்படி பார்த்துக்கிட்டு இருக்கு?
பிற்படுத்தப்பட்டோருக்குன்னு ஒரு கான்ஸ்டியூஷன்ல வந்து ஃபர்ஸ்ட் இல்ல, அது வந்து ஷெட்யூல் காஸ்ட் ப்ரொடெக்ஷன் தான் இருந்து முதல்ல கான்ஸ்டியூஷன் வந்த பிறகு, அதற்கு பிறகு வந்து தமிழ்நாட்டில் நடந்த ஒரு பெரிய போராட்டம் பிற்படுத்தப்பட்டோருக்கான, அதாவது கம்யூனல் ஜியோன்னு ஜஸ்டிஸ் பார்ட்டி போடுறாங்க, நீதி கட்சி வந்து கம்யூனல் ஜியோ பாஸ் பண்ணாங்க 1922ல, 27ல அது அமலுக்கு வருது. அதுதான் தமிழ்நாட்டுல வந்து ரிசர்வேஷன் அடிப்படையிலேயே ரொம்ப நாள் அமலுக்கு இருந்தது. ஆனா அதுக்கு எதிராக வந்து சுதந்திரத்துக்கு பிறகு ஒரு அம்மா வந்து ஒரு வழக்கு போடுறாங்க. அவங்க இத்தனைக்கும் வந்து மெடிக்கல் காலேஜ் நான் சேர போறேன்னா அவங்க மெடிக்கல் காலேஜ் அப்ளிகேஷன் போடல. அப்ப வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து அந்த பிற்படுத்தப்பட்டோருக்கு வந்து நம்ம வந்து அரசியலமைப்பு சட்டத்தில் இடமில்லை, இடஒதுக்கீடு இடமில்லை சொல்லி அதை வந்து ரத்து செய்யறாங்க கம்யூனல் ஜிஓ. அதற்கு எதிரான பெரிய போராட்டத்தை வந்து தமிழ்நாட்டில் திக திமுக போன்ற அமைப்பு வந்து பெரிய அளவில் நடத்தி, அதற்கு பிறகு நேரு வந்து அதற்கு அடிபணிந்து முதல் அரசியலமைப்பு சட்டத்தின் முதல் அமெண்ட்மெண்ட் அதுல கொண்டு வந்து பிற்படுத்தப்பட்டோருக்கும் சோசியலி அண்ட் எஜுகேஷனலி பேக்வேர்ட், சமூக ரீதியாகவும் கல்வி ரீதியாகவும் பின்தங்கி இருப்பவர்களுக்கு இடஒதுக்கீடு என்பது ஒரு பெரிய போராட்டத்திற்கு பிறகு வந்து அந்த போராட்டத்தின் நேரத்தில் இவங்க எல்லாம் எங்க இருந்தாங்க? மோடி என்பவர் அப்ப இல்ல, 50ல தான் பிறந்திருக்காரு. அப்ப வந்து ஒரு 5 வயசு இருந்திருக்கும் அவங்களுக்கு, அவ்வளவுதான். ஆனா அந்த போராட்டத்துக்கு பிறகு அவங்க எப்படி எங்க இருக்காங்க இன்னைக்கு வந்து? அதுக்கு போய் மண்டல் கமிஷன் அறிக்கையை வந்து விபி சிங் அரசாங்கம் வந்து, விபி சிங் அரசாங்கம் அந்த காலத்துல ஒரு சைட்ல வந்து இடதுசாரிகள், ஒரு சைட்ல வந்து சங்க அமைப்புகள், ஜனசங்கம், பிஜேபி ஆதரவோடு தான் நடக்குது. அப்போ மண்டல் கமிஷன் என்பது யாருக்காக கொண்டு வரப்பட்டது? மோடி இன்னைக்கு நன்றி சொல்லாரு. அந்த மண்டல் கமிஷன் கொண்டு வந்தது யாரு? அதை வந்து அமுல்படுத்தியது யாரு? விபி சிங். அந்த அரசாங்க வந்து கவிழ்த்ததுக்கு காரணம் என்ன? அதுக்கு எதிராக மண்டல் கமிஷன் பிற்படுத்தப்பட்டோருக்கு உரிமை அளிக்கப்பட்டால் இங்கு வந்து இந்து சமுதாயத்தில் மக்களுக்குள் பிரிவினை ஏற்பட்டுவிடும் என்று சொல்லி ஒரு ரத யாத்திரையை தொடங்கியது யாரு? அத்வானி. இவருக்கு முன்னோடி இவர் வந்து ஆட்சியில் இவர் ஒரு காரணம், அத்வானி ஒரு காரணம். அவர் நடத்தின கடைசியில அத்வானியை வந்து கடைசியில தூக்கி போட்டாங்க கடைசியில, அது வேற கதை. ஆனா என்னன்னா பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீடு 20% 27% வந்து ஒரு அரசாங்கத்தையே கவிழ்த்தார்கள். அதற்கு எதிராக தான் இவ்வளவு பெரிய கம்யூனல் ஒரு அஜெண்டாவை எடுத்து ரத யாத்திரை நடத்தியவர்கள் இவர்கள். இப்படி இரண்டாவது. மூன்றாவது, நன்றி சொல்லும் மோடி வந்து இந்த நியாயத்தை ஏன் பேசல? இப்படிப்பட்ட மோடி அரசாங்கம் தான் அரிய வகை ஏழைகள் என்று சொல்லி ஒரு கூட்டத்தை வந்து இது பண்றாங்க. அது வந்து 10% ரிசர்வேஷன். அது வந்து அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது. இன்னைக்கு வழக்கு நடக்குது. இன்னும் வந்து யார் இந்த அரிய வகை ஏழைகள்? இன்னைக்கு கூட நேற்று செய்தி வந்திருக்கிறது பல இடங்கள்ல அரிய வகை ஏழைகளோட கட் ஆஃப் மார்க்கே ரொம்ப கம்மியா இருக்கு. யாரு பிற்படுத்தப்பட்டவருக்கும் கீழே இருக்கு. பல இடங்கள்ல வந்து உள்ள போயிட்டு இருக்காங்க. இந்த முன்னேறிய சமூகங்கள் 8 லட்சம் இது வச்சிருக்காங்கல்ல, அரிய வகை ஏழை ஐடென்டிஃபை பண்றதுக்கு 8 லட்சம் வந்து உங்களுக்கு வந்து சம்பளமா வச்சிருக்கும் போது யார் அதை பயன்படுத்திக் கொள்வாருன்னு பார்த்தா அதுலயும் அதிகமா சம்பளம் வாங்குற முன்னேறிய வகுப்புகள் தான் பயன்படுத்திக்கிறாங்க. இன்னைக்கு போறாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா மெடிக்கல் சீட்ல வந்து எக்கச்சக்கமான சீட்டு, ஏராளமான சீட்டுகள் வந்து அவர்கள் கையில் போயிருச்சு. இன்னைக்கு இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு செய்திகள் வந்துருச்சு நேற்று. அப்போ இதே ஒரு சைடுல வந்து நான் வந்து அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாத்துவேன், நான் அதனாலதான் வந்து பிரதமரா இருக்கேன்னு சொன்னா அடுத்த கட்டத்துல வந்து யார் பிரதமரா வருவாங்கன்னா உங்களுக்கு மேல உட்கார்ந்துருக்க RSS சொல்லும் உயர்ஜாதியினர் பிராமணர்கள் தான் பிரதமர் வர முடியும். இப்படியே நிலைமை நீடித்துக் கொண்டிருந்தால் நிச்சயமா நீங்க வந்து கொஞ்சம் ரொம்ப நாள் தாங்க முடியாது. நீங்க வந்து பிற்படுத்தப்பட்டோர் என்பது நீங்கள் அவருடைய ஒரு கருவிதான். இந்த காலத்துல வந்து இந்தியாவுல வந்து 75% இருக்கிற பிற்படுத்தப்பட்டோருக்கு வந்து நம்ம இல்லாமல் வந்து நம்ம அரசியல் நடத்த முடியாது, ஆட்சி அதிகாரத்தில் இருக்க முடியாது என்பதை உணர்ந்து கொண்ட RSS வந்து இந்த மாதிரி பிற்படுத்தப்பட்ட தலைவர்களை முன்னிறுத்துவது என்பதை ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்காங்க. அதுல முன்னேறி வந்த மோடி தான் அவரு. அவர் வந்து பிற்படுத்தப்பட்டவர்கள் நலன் இல்லை, இது RSS உடைய திட்டத்தினால் தானே அவர் வந்து பிரதமர். RSS ஒப்புதலோடு தான் பிரதமரா இருக்கே தவிர அவர் வந்து தொடர்ந்து அவர் வந்து எந்த நேரத்துல வந்து எப்ப வேணாலும் அவரை நீக்க முடியும்.
அந்த கடிதத்துல அவர் ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாரு. முதல் முறையாக 2014 நாங்கள் வெற்றி பெற்று நாடாளுமன்றத்துக்குள்ள நாம் முதல் முறையாக நுழையும் பொழுது நாடாளுமன்ற வாசலை, அதாவது ஜனநாயகத்தின் கோவிலாக கருதப்படக்கூடிய நாடாளுமன்றத்தினுடைய படிக்கட்டுகளை வந்து தொட்டு கும்பிட்டுட்டு தான் உள்ள போனேன். 2019 மீண்டும் வெற்றி பெற்ற போது அரசியல் சாசனத்தை எடுத்து நெற்றியில் வைத்துக் கொண்டுதான் நான் உள்ள போனேன் அப்படின்னு அந்த நாடாளுமன்றத்தினுடைய புனிதத்தன்மையை பற்றி அவர் சுட்டி காட்டக்கூடிய வகையில பேசியிருக்கிறாரு. உண்மையிலே நாடாளுமன்றத்திற்கு அப்படியான மரியாதை பாஜக ஆட்சி காலத்துல இந்த காலத்துல சமகாலத்திலையும் சரி கடந்த காலத்திலையும் சரி கொடுக்கப்படுகிறதா?
நாடாளுமன்றம் மட்டும் இல்ல, அதாவது நாடாளுமன்ற அமைப்பையே வந்து உள்ளுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா கூச்சல் குழப்பம் ஏற்படுத்தி ஓம் பிர்லா என்ற ஒரு பொம்மையை வைத்துக் கொண்டு கீ வச்சுக்கிட்டு வந்து அவங்க வந்து எல்லா வித சட்டங்களையும் நிறைவேற்றி விடுறாங்கல்ல. அப்ப வந்து அது வந்து ஒரு சிம்பாலிக்கா வந்து, அதாவது இந்த ஒரு அடையாள சின்னமாக பண்ணுவதெல்லாம் அவங்க பெரிய, அதாவது பெரிய எப்பவுமே ஒரு விளையாட்டு நல்லா விளையாடுவாங்க. ஒரு காலத்துல வந்து நம்ம இவரை யாரு அப்துல் கலாம் வந்து சிறுபான்மையினருக்கு எதிரானவர் என்ற கருத்தை நீக்குவதை அப்துல் கலாமை கொண்டு வராங்க. அதே மாதிரி ஜனாதிபதி குடியரசுத் தலைவர் ஆக்குறாங்க. அதே மாதிரி வந்து முர்மு வந்து ட்ரைபல் ஒரு பழங்குடியினர் சேர்ந்தது. அது மாதிரி சிம்பாலிக்கான கேம் வந்து எப்பவுமே விளையாடுவாங்க. ஆனா உண்மையிலேயே ஒரு பாட்டு இருக்குல்ல, சிரிப்பது போல் முகம் இருக்கும், சிரிப்புக்கு பின்னால் நெருப்பு இருக்கும்னு. உள்ளுக்குள்ள வந்து அரசியலமைப்பு சட்டத்தின் உணர்வுகள் எல்லாத்தையுமே அடிச்சு சாச்சிட்டு இருக்காங்க. பாராளுமன்ற ஜனநாயகத்தை இன்னைக்கு கேள்விக்குறியாக்கி இன்னைக்கு தேர்தல் முறையை திருட்டுத்தனமாக நடத்தி ஒரு மைனாரிட்டி அரசை வந்து எல்லா வித சலுகைகளும் இரண்டு அரசாங்கங்கள் பீகாருக்கும் ஆந்திர பிரதேசம் வழங்கி எல்லாத்தையும் மீறிக்கிட்டு மாநில உரிமைகளை வந்து காலில் போட்டு மிதித்து, ஸ்டேட்ஸ் ரைட்ஸ் இருக்குல்ல, ஸ்டேட் லிஸ்ட்னு ஒண்ணு இருக்குல்ல, ஸ்டேட் லிஸ்ட் ஒரு எஜுகேஷன் வந்து இன்னைக்கு வந்து கையில எடுத்துக்கிட்டு அவங்க பண்ற அட்டகாசம். அப்ப என்னன்னா எல்லா விதங்களிலும் உள்ளடக்கத்தில் வந்து இவர்கள் வந்து அரசியலமைப்பு சட்டத்தின் உணர்வுகளுக்கு எதிராகத்தான் இருக்கிறார் தவிர இவர்கள் வாய் முணுமுணுப்பதெல்லாம் அரசியலமைப்பு சட்டம் என்று இருந்தால் கூட ஒவ்வொரு விஷயத்திலும் உணர்வுகளுக்கு எதிராக தான் இருக்காங்க. பாபரி மசீத் ராம ஜென்ம பூமிக்கு இன்னைக்கு போறாரு, அதே வந்து ஒரு அரசியல் வந்து ஒரு சிறுபான்மையினருக்கு எதிராக அழைக்கப்பட்ட ஒரு பெரிய அநீதி, அங்க போய் பேசுறாரு. அப்ப நீங்க என்னன்னா பிற்படுத்தப்பட்டவருக்கு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று அரசியலமைப்பு சட்டத்தில் இருப்பதை வந்து மாற்றி எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் ஒன்று கொண்டு வர்றாரு. இப்படி தொடர்ச்சியாக பாராளுமன்றத்தின் செயல்பாடுகளை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எப்படி வந்து இவர்கள் வந்து வாக்குரிமையை வந்து சிதைத்து விட்டு அடிப்படையான ஜனநாயகத்தின் அடிப்படை இந்திய அரசியலமைப்பு சட்டம் வழங்கியிருக்க அடிப்படை உரிமை வந்து வாக்குரிமை, அதையே இன்னைக்கு வந்து பறிக்கும் விஷயம் நடந்து கொண்டிருக்குது. இன்னைக்கு வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து அவர்கள் கைப்பாவையாக மாறிவிட்டது மட்டும் இல்லாம ஏஜென்ட் மாதிரி ஆகி இன்னைக்கு வந்து எந்த கேள்விக்கும் பதில் சொல்லாத ஒரு எலெக்ஷன் கமிஷன் வச்சுக்கிட்டு இவர்கள் அரசியலமைப்பு சட்டத்தை பேசுவது என்பது உச்சகட்ட முரண். அதனால வந்து இது ஒரு போலித்தனத்தின் உச்சகட்டம் என்றுதான் நான் சொல்லுவேன்.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.